தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
வேற லெவலா போயிட்டு இருக்கு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு ஒரே பொங்கல் வைப்பு கரும்பு கடிக்க.
என்னப்பா பொங்கல் பரிசெல்லாம் வாங்கி எதுவும் கலக்கலா இருக்கியா? வருமானம் எதுவும் ஜாஸ்தி போலையே.
என்னது
பொங்கல் பரிசெல்லாம் வாங்கி வருமானம் ஜாஸ்தியா இருக்கும்னு கேட்டேன்.
ஏங்க, நான் சென்னை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டேன். கோயம்புத்தூர்காரன் ஒரே காரணத்துக்காக எனக்கு ரேஷன் கார்டு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆறாயிரம் வரல, ஒன்றும் வரல. ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு இதாக இருக்கேன். என்னன்னே தெரியாமல் போயிட்டு இருக்கு. இதில் வந்து பொங்கல் பரிசு, இதில் வேற டோக்கன் யாருக்கு வருதுன்னு தெரியல, யாருக்கு போகுதுன்னு தெரியல. பாதி பேர் தான் கொடுக்குதுன்றாங்க. நான் முதல்ல எங்கள் அம்மா வேற போய் போய் பா வாங்கடா வாங்கடான்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணுறது, போகணும், டோக்கன் வாங்கணும். பதினஞ்சு பேர்னா ஒரு அஞ்சு பேர், ஆறு பேர், ஏழு பேர் கிடைக்கலாம்.
அது ஏதோ லிஸ்ட் வருதாம்ப்பா, அந்த லிஸ்ட்ல கொடுக்குறாங்களாம்ப்பா.
லிஸ்ட்டு வருதான். அப்புறம் வந்து பாக்கெட்டில் சிலர் தான் வச்சிருக்கவங்க தான், அவங்க தான் வந்து கொடுக்குறாங்களாமா, என்னமோ அவங்களே கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்களாமா. சரி ஓகே, அது வழக்கமாக நடக்கிறதா அப்படின்ட்டு நம்மளும் நடந்து போகிறோம். இதுதான் ஒரே அலும்பா. முதல் அலும்பே என்ன அப்படின்னா பொங்கல் அலும்பு. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா யாருக்கு வேணும் யார் வேணும், ஒன்று வாங்கினா அந்த ஓட்டுக்கு ஒன்று, இந்த வாங்கினா அந்த ஓட்டுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி பிரச்சார ரீதியில் நடக்கிறதாகவும் குற்றச்சாட்டுகள் வருது. இதெல்லாம் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுன்னு கடந்துட்டு போகலாம். ஆனால் சீரியஸான குற்றச்சாட்டுகள் அது வழக்கம் போல நடந்துட்டு இருக்கு, நம்மளும் கடந்து போவோம். முதல் விஷயத்துக்கு வருவோம்.
என்ன தம்பி?
இது நாட்டினுடைய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம், ஒரு பாதுகாப்பு ரீதியான ஒரு அச்சுறுத்தல்
என்னப்பா நீ பயங்கரமா அச்சுறுத்துற, என்ன விஷயம்ப்பா?
இருக்கு. முக்கியமான விஷயம் இல்ல, தமிழ்நாட்டுக்கே ஒரு முக்கியமான பிரச்சனையா வந்திருக்கு. என்ன அப்படின்னா, வங்கதேசத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான பேர் வந்து தமிழகத்திலேயே போலியான முகவரி, போலியான ஆதார் கார்டு, போலியான இதை வைத்து உள்ளே இடம்பெயர்ந்திருப்பதாக ஒரு அதிர்ச்சி தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது.
என்னப்பா சொல்ற?
எஸ், ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ், சென்சிட்டிவ், சென்சேஷனல், ரெஸ்பான்சிபிளான அட்ராசிட்டி ஆறுமுகம் தகவல் இது. இது வந்து போக வேண்டியவர்களுக்கு, த தெரிய வேண்டியவர்களுக்கு, த உடையவர்களுக்கு செல்லட்டும், காதுகளில் விழட்டும், உடனே நடவடிக்கை எடுக்கட்டும், தமிழகத்தை காக்கட்டும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். என்ன அப்படின்னா, வங்கதேசத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கானோர் போலியான முகவரிகளை பல மாநிலங்களில் எடுத்து வேற்றுமொழி பேசுவர் போல நடித்து அந்த போலி முகவரி மூலம் மதங்களையும் மாற்றி பெயர்களையும் மாற்றி தமிழகத்தில் வந்து ஒரு கூலி தொழிலாளி போல வேடமிட்டு குடிபெயர்ந்துள்ளனர்.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸுங்களா?
இவர் வந்து லட்சக்கணக்கானோர், இந்த லட்சக்கணக்கானோர்ல எல்லாருமே வந்து டெரரிஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் இத்தனை பேர் வந்து வேலைக்காக ஏமாற்றி பாஸ்போர்ட் எடுக்க சோம்பேறித்தனப்பட்டு இல்லை அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பண்ணக்கூடாது, டேரக்ட் டப்புன்னு வந்துடலாம்னு சொல்லிட்டு அப்படி வந்தவங்கன்றதை தாண்டி இதில் பா பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இருக்குது அப்படின்ட்டு எனக்கே வார்த்தைலாம் ததும்புது பாருங்களேன் பதட்டத்தில். அதான் பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இருக்கலாம் அப்படின்றது தான் இருக்கிறதே ஒரு ஒரு அபாயகரமான ஒரு அச்சுறுத்தல். என்ன அப்படின்னா இத்தனை பேர் வேலை தேடி வந்திருக்காங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு செக்ஷன்
இபிகோ முன்னூத்தி சாரி யுவரானர், தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
இருக்கலாம்ல, ஆ இருக்கலாம்ல.
அதுவும் கரெக்டு தான்.
அதனால தான் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படின்றது. ஸோ பாதுகாப்பாக இருக்கணுன்றது தான் நம்மளோட கோரிக்கை. இது கேட்க வேண்டிய காதில் கேட்குன்றது நம்புகிறோம். சீக்கிரம் நடவடிக்கைகள் கடவுளே நடக்கட்டும் நடக்கட்டும். ஓகே,
பாஸ்கர், ரொம்ப குளிருது, ஏசி ஆஃப் பண்ணிடலாமா?
ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், அரசியல் அட்ராசிட்டி கலக்கிற விஷயம்.
என்னது தம்பி? என்னது?
ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி சேலத்துல வந்து பெரிய மாநாடு நடத்துறாங்களா சூரிய கட்சி.
ஆமா, ஏற்கனவே பாவம் ரெண்டு வாட்டி கேன்சல் ஆயிடுச்சு.
ஆஹ் இளைஞர் மாநாடு, இளைஞரணி மாநாடு நடத்துறாங்கல்ல, அது வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு நடத்துறாங்க. இதுக்கு முன்னாடி எப்போ நடத்தினாங்க அப்படின்னா இப்போதைய முதன்மையானவர் அப்போ முக்கிய பொறுப்புல இருக்கும்போது நடத்தினாங்க. இப்போ வந்து சின்னவர் இப்போ முக்கிய பொறுப்புல இருக்கும்போது நடத்துறாங்க. கடந்த முறை அவர் நடத்தினப்போ அவருக்கு அந்த மாநாடுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா துணை முதன்மையானவர் பதவி கிடைக்கப்பட்டது. இந்த முறை இவர் நடத்துறார்.
அப்ப இவருக்கும் கிடைக்குங்கிறியா?
அடுத்ததா
சாரிங்க.
இங்கதான் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா இவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கணும்ட்டு ரொம்ப நாட்களா அவருடைய நெருங்கிய சகாக்கள்லாம் கேட்டுட்டு வராங்க. ஓப்பனாவே அமைச்சர்கள் சிலரும் பேசிட்டு வராங்க. இந்த இதுல இவருக்கு இந்த மாநாடுக்கு அப்புறம் Promotion கிடைக்குமா, சின்னவருக்கு ஜெயப்பாக்கம் சேகுவராக்கு Promotion கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் ஒரு முக்கியமான அப்டேட் கிடைத்திருக்கிறது. இந்த மாநாடு முடிந்த கையோடு நமது முதன்மையானவர் வந்து ஒரு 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 ஸ்மால் பிரேக் எடுத்து அவர் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது அவர் வந்து தனது வழக்கமான உடல் பரிசோதனையை முடித்துக்கொண்டு ஓய்வெடுத்துக்கொண்டு தேர்தல் பிரச்சாரம் மற்றும் மே மாதம், ஏப்ரல் மாதம், மார்ச் மாதத்தில் இந்த சுட்டரிக்கும் வெயிலில் நாற்பது தூக்கில் சுரண்டு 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 பிரச்சாரம் பண்ணி கூட்டணியை வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற நோக்கில் வந்து தனது நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு எனர்ஜெட்டிக்காக ரிட்டர்ன் ஆரம்பா அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்காரு. இந்த சுற்றுப்பயணம் வந்து கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கக்கூடிய நிலைமையில இந்த மாநாடுக்கு அப்புறம் டெப்புட்டி சீஃப் மினிஸ்டர் கிடைக்குதோ இல்லையோ, ஒருவேளை இந்த இடைப்பட்ட காலத்தில் பொறுப்புகள் பொறுப்புகள் பொறுப்புகள்லாம் கிடைக்குமோ?
என்னப்பா இது பெரிய விஷயமா இருக்கே.
பொறுப்புகள் அப்படின்னா பொறுப்பு முதலமைச்சர்னு நீங்க நினைச்சக்கூடாது. நம்மளா சொல்றோம், கேட்குறாங்கோ, காதில் விழுது, அது நம்மள அப்படியே சொல்றோம். இதுதான் கிடைக்கும்னு சொல்றாங்கோ, கிடைக்காதுன்னு சொல்றாங்கோ, என்னன்னு தெரியல. ஆனா முக்கியமான ஒரு Promotion சின்னவருக்கு காத்து கொண்டிருக்கிறது. அவருடைய அரசியல்ல முக்கியமான அடுத்த ஸ்டெப் ஜனவரி இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் இருக்கு அப்படின்னு நமக்கு அட்ராசிட்டி தகவல்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.
அவர் இந்த மாதிரி வதந்தி எல்லாம் கிளப்பாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காருப்பா.
அதான் அவரோட சிம்பிளிசிட்டியை காட்டுது. இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் பார்ப்பீங்க.
ஆனா நீ சொல்றத அக்கா நம்புறேன்பா, பாப்போம்.
அதான் ம் அதான் நம்ம கிரெடிபிலிட்டி தான் நம்ம முக்கியமானது. அடுத்த முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லோட்டஸுடன் கூட்டணி கிடையாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் சேலத்துக்காரர்.
அது என்னப்பா இருக்குங்கிறாங்க இல்லைங்கிறாங்க, மாத்தி மாத்தி இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
எஸ், எங்க அப்படின்னா இவர் வந்து இவரோட ஸ்டாண்ட் இப்பதான் நமக்கு, இவர் வந்து எப்பவுமே கன்ஃபியூஸ்டா இருந்திருந்தார். என்ன அப்படின்னா, இவரோட கட்சியில ரெண்டு குரல்கள், ஒன்னு லோட்டஸ் கூட்டணி கூடவே கூடாது, கூடவே கூடாது, கூடவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தலைமையிலான அணிகள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவரோட கூட்டணி வைக்கணுங்க அப்படின்ட்டு பெல் ப்ரோஸ் இருக்காங்கல்ல, அவங்க கூட்டணி வைக்கணுங்க, வேணா நம்ம எதாவது வேற ஏதாவது ட்ரை பண்ணலாமா, ஒரு மா தலைவரை மாற்றி இல்லை ஒரு குழு அமைச்சு அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமா, பேச்சுவார்த்தைக்குன்னு ஒரு குழு அப்படிலாம் கூட ட்ரை பண்ணலாம் சொல்லியிருந்தோம்ல, அது மாதிரி வைக்கலாமான்ட்டு பெல் ப்ரோஸ் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க.
ஆமா, லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன்.
இந்த நிலைமையில தான் வந்து ஒரு முக்கியமான கட்சியின் ஒரு முக்கியமான ஒரு கட்சி, அதோட கருத்துக்கள்லாம் ரொம்ப சர்ச்சையாகக்கூடிய இது, அந்த ஒரு மதம் சார்ந்த கட்சி, அந்த கட்சியினுடைய கூட்டத்திலே பெரும் பொதுக்கூட்டத்திலே பங்கேற்று பேசிய சேலத்துக்காரர் வந்து கூட்டணி இல்லைங்கிறத
ஆமா ஆமா, நான் கூட படிப்படியா முன்னுக்கு வந்தேன்லாம் சொன்னாரேப்பா.
படிப்படியா இல்லை அது வேணாம், அது சொல்லக்கூடாது, அவரே சொல்லிட்டாரு, அதை வீடியோ பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
நம்ம சொல்லக்கூடாதுப்பா.
அதை வேற யாராவது நெட்டிசன்ஸ்லாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, வெறும் வாய்க்கு அவள் கிடைச்ச மாதிரி மென்னுட்டு இருப்பாங்க நெட்டிசன்ஸ், அதை நம்ம கண்டுக்க வேணாம். கூட்டணி விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, அவங்க வந்து நாங்கள் வந்து அவங்க கூட கூட்டணி கிடையாது அப்படின்னா அந்த பொதுக்கூட்ட மேடையிலேயே சொன்னது பெரும் பேச்சான நிலையில ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது.
என்ன தம்பி?
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் வந்து கூட்டணி அடுத்து என்னென்ன பண்ணணும், கூட்டணி யார் யாரெல்லாம் கூட்டணி கட்சியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பல கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்ததில்லை. பலரும் வந்து என்னங்க இல்லைங்க அது ஒரு ப்ராப்ளம்ங்க, வேட்பாளராங்க என்னங்க பண்ணுறது, நம்ம இருபத்தாறு தானங்க குறிங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டு பல பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க, பல பாசிட்டிவ்ல சொல்லியிருக்காங்க. இவங்க தாங்க வேட்பாளர், இவர் ஜெயிப்பாருங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உங்கள் தலைமையில வேற எவ்வளோ போயிட்டு இருக்குங்க,
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
ஆனால் தேர்தலில் நான் நிற்கலைங்க அப்படின்ட்டு சிலர்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி பல மிக்ஸ்டு ரியாக்ஷன்ஸ் வந்துருக்கக்கூடிய நிலைமையில இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எல்லா மாவட்ட செயலாளர்களும் ஒன்றா வச்சு பேசிய சேலத்துக்காரர் அந்த முடிந்த கையோடு ஒவ்வொரு மாவட்ட செயலாளராக வர வைத்து தனது வீட்டில் வைத்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார்.
அடே எங்க அப்பா, கூட்டமா இல்லாம தனித்தனியாவும் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி இது பண்றாங்க போலயே.
முக்கியமான ஆலோசனை இல்ல,
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானியா பிறக்க வேண்டியவன்.
என்ன பண்ணணும், தேர்தல் வியூகம் என்னன்னு ஒரே ஆலோசனை தான் போயிட்டு இருக்கே. அதுதான் அடுத்து என்ன நடக்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
எஸ்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.